வணக்கம். இது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்பார்க்கை வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கனிகள். ஆறாவது வெற்றிக்கனிகள் வினாத்தாள் ஒன்றின் ஐந்தாம் பக்க வினாக்கள் பார்வையிடுவோம். இதில் 20வது வினா, தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாள் ஒன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமாகியது. 4 மாணவர்கள் எழுதி முடித்த நேரங்களை கீழே உள்ள கடிகார முகங்கள் காட்டுகின்றன. இங்க கடிகாரத்தில் மணிமுள் நிமிடமுள் இரண்டையும் பார்வையிட்டு நாங்கள் நேரத்தை அறிந்து கொள்வோம். அப்ப இதுல கடிகார முகத்துல காட்டுகிற நேரத்தை நாங்கள் பேருக்கு கீழே பதிவோம். ஆனால் நீங்க பரீட்சைத்தாள் செய்கின்ற போது அப்படி பதியக்கூடாது. நீங்கள் வேணுமென்றால் அதை உங்களுக்கு வேலைக்கென தரப்படுகின்ற தாளில் எழுதி விடகாணும், அதாவது முயற்சிக்கு ஒரு சப்போர்ட்டாக ஆதரவாக அதை செய்து கொள்ளுங்கள். இப்ப முதலாவது சுபைர் என்ற பிள்ளை 9:45க்கு பரீட்சைத்தாளை கொடுத்திருக்கிறார். அப்ப நாங்கள் அவருக்கு பக்கத்துல 9:45. அகமட் என்பவர் 9:55. அகமட் என்ற பிள்ளை 9:55. மற்ற ராமன் என்பவர் 9:35. ராணி சரியாக 10 மணி. அப்போ ஒரு மணித்தியால பரீட்சைத்தால சரியாக ஒரு மணித்தியாலம் பயன்படுத்துகிற ராணி ஒரு ஆள் தான். மற்ற எல்லாம் விரைவாக செய்து முடித்திருக்கிறார்கள். நால்வரும் பரீட்சை செய்வதற்கு செலவிட்ட நேரத்தை ஏறு வரிசையில் தரும் விடை இது. ஏறு வரிசை என்றால் உயர்ந்து கொண்டு போறது. அப்ப எங்களுக்கு இது இலகுவானது. இதுல மிக குறைந்த நேரத்தில இருந்து அதிக நேரம் வரை நாங்கள் ஒழுங்கமைக்கணும். முதலாவது ராமன், இரண்டாவது சுஃபைர், மூன்றாவது அகமட், நான்காவது ராணி. அப்ப அந்த வகையிலே விடை உள்ளது ராணி ராமன் முதலாவது, சுஃபைர் இரண்டாவது, அகமட் மூன்றாவது, ராணி நான்காவதாக இருக்கின்ற மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அடுத்த வினா, மாலதியின் கணவரின் தாய் தந்தை, மாலதி என்ற பெண்ணுடைய கணவற்ற தாய் தந்தை பாட்டி, அதாவது தாய் தந்தை வழியால வந்த பாட்டி, மாலதியின் மகன் மகள் கணவர். மாலதியின் கணவரின் மகன் மகள் எனவும் கருதலாம், அதில் தவறு இல்லை. ஏண்டா மகள் என்பது மாலதிக்கும் கணவருக்கும் மகன் மகள் தான் உறவு முறை. அப்ப மகன் மகள், மகளுக்கு கணவர், பேத்தி, பேத்தி என்பது மகளுடைய பிள்ளை ஆகியோருக்கிடையிலான உறவு முறைகளை காட்டும் கோட்டுப்படம் கீழே உள்ளது. அப்ப நாங்கள் இங்கே அந்த கோட்டுப்படத்தை பார்வையிடுகின்றோம். இந்த கோட்டுப்படத்தை வைத்து இரண்டு வினாக்கள் கேட்கப்படுகின்றன. 21வது வினா, இப்பரம்பரையில் இடம்பெறும் ஆண்கள் பெண்கள் எண்ணிக்கைகள் முறையே. இங்கே ஆண் என்பது அந்த உறவு முறைகள் தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அந்த உறவு முறைகளை கொண்டு நாங்கள் ஆண் பெண்ணை வகுத்துக் கொள்ளலாம். முதல்ல இங்க முறையே என்று தரப்பட்டபடியால் நாங்கள் முதல்ல ஆணை கொடுக்க வேண்டும், பிறகு பெண்ணை விடையாக கொடுத்தல் வேண்டும். மாறி கொடுத்தால் விட தவறு. அப்ப ஆண்கள் என்றால் தந்தை என்பது ஆண், கணவர் என்பது ஆண், மகன் என்பது ஆண், கணவர் என்பது ஆண். இங்கு ஒவ்வொருவருக்கு உறவு முறை தொடர்பு படுத்தி இருக்குது. அப்ப 4 ஆண்கள் என்ற முதலாவது விடைதான் நான்காவது பொருத்தம். 4 என்பது ஏன் முறையே என்றபடிய முதல்ல ஆண்களை சொல்லுதல் வேண்டும். இரண்டாவது பெண்கள். அப்ப நாங்க இதுல பெண்களை பார்வையிட்டால் பாட்டி பெண், தாய் பெண், மாலதி பெண், இங்கதான் பேர் இருக்குது. மற்ற எல்லாருக்கும் உறவு முறை அவை வேண்டிய உறவு முறை தான் தரப்பட்டிருக்கு. மகள் பெண், பேத்தி பெண். அப்ப எண்ணி பார்த்தா தெரியுது 5 பெண்கள். அப்ப 4 5 என்ற விடைதான் பொருத்தம். இங்க 5 4 என்றதும் இருக்குது, அதனுடைய அது விடையாக பொருந்தாது. ஏன் முறையே என்று கேட்கப்பட்டபடியால். இனி நாங்கள் அடுத்த வினாவை இந்த அட்டவணை, அதாவது இந்த பாய்ச்சற்கோட்டு படத்தை அடிப்படையாக கொண்டது. இதை பாய்ச்சற்கோட்டு படம் என்று சொல்றது ஏனென்றால் ஒன்றில இருந்து இன்னொன்று பாய்ந்து பாய்ந்து போகிறது. இவர்களில் வயது கூடியவரும் வயது குறைந்தவரும் மாலதிக்கு என்ன உறவு முறைகள் ஆகும்? கேள்வியை நல்லா வாசிக்கணும். வயது கூடியவர் என்றால் மாலதியின் கணவரின் தாய் தந்தைக்கு மேலே உள்ளவர், தாய் தந்தையின் ஆறாவது ஒருத்தர் தாய் தான் பாட்டி. அப்ப வயது கூடினவர் பாட்டி, வயது குறைந்தவர் பேத்தி, ஆனா இங்கே எப்படி கேட்கப்படுகின்றது? மாலதிக்குத்தான் கேட்கப்படுகின்றது. மாலதிக்குத்தான் இங்கு மாலதியின் கணவருக்கு அல்லது மாலதிக்குத்தான் இங்கே உறவு முறையும் சொல்லப்பட்டிருக்கு. மாலதியின் கணவருக்கு தாய் தந்தை, தாய் தந்தை என்ற தாய் பாட்டி. அப்ப மாலதிக்கும் அந்த பெண் பாட்டியாக இருப்பாள். பின்பு மாலதியின் மகள், மகளுடைய பிள்ளை மாலதிக்கு பேத்தியாக இருப்பாள். அப்ப இங்க உறவு முறைகள் என்று கேட்கப்படுகிறது. அப்ப நாங்கள் வயது கூடியவர் என்ன உறவு முறை? பாட்டி. வயது குறைந்தவர் என்ன உறவு முறை என்றால் பேத்தி என்ற மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இது நாங்கள் 23வது வினா, இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். இது உருவங்களை அடிப்படையாக கொண்டிருக்க, உருவம் என்பது வடிவங்களை முகங்களாக கொண்டதான் உருவங்கள். வடிவங்கள் இல்லாமலும் முகம் இல்லாமலும் உருவம் இருக்குது. இப்ப கோலம், பந்து, அந்த பந்துக்கு ஒரு முகமும் இல்லை, வளைந்த மேற்பரப்பு தான். அப்ப முகமில்லாத உருவம் என்றால் கோலம், பந்து. இப்ப இதுல கேட்கப்படுகிறது, இவற்றுள் கண்ணுக்கு தெரியாத முகங்கள். இந்த உருவங்களை தந்து, உருவம் என்றது முப்பரிமாணம், நீளம் அகலம் உயரம் இருக்கும். அப்ப இந்த உருவங்கள்ல கண்ணுக்கு தெரியாத முகங்கள், அந்த உருவங்கள்ல இருக்கக்கூடிய முகங்கள் கண்ணுக்கு தெரியாமல் 1 3 1 என்ற ஒழுங்கில் உள்ள திண்ம உருவங்களின் வரிசை எது? அப்ப நாங்க இந்த திண்ம உருவங்களுக்கு எத்தனை முகங்கள் இருக்கின்றது, அதில் எத்தனை இப்ப தோற்றுகின்றது, எது எத்தனை தோற்றவில்லை என்பதை நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும். இப்ப முதலாவது விடையை பார்க்கிறோம். இது முதலாவது நான்முகி. நான்முகிக்கு 4 முகங்கள் இருக்குது. இங்க 1 2 3 தோற்றுது. அப்போ 1 தோற்றவில்லை. அடுத்தது கன உரு, சதுரமுகியை போலதான் கன உரு. கன உருக்கு 6 முகங்கள் இருக்குது. இங்க 1 2 3 தோற்றுகின்றது. அப்போ 3 தோற்றவில்லை. அடுத்தது உருளை. உருளைக்கு 2 வட்ட முகங்கள் தான் இருக்குது. அடுத்தது வளைந்த மேற்பரப்பு, அது முகமல்ல, இது வளைந்த மேற்பரப்பு. அப்ப ரெண்டுல ஒன்றுதான் தெரியுது, மற்றது இல்லை. அப்போ 1. இப்ப கேள்விக்கு விட பொருத்தமா வந்து விட்டது. 1 3 1 என்பது இதான் முதலாவது விடைதான் பொருத்தம். இதற்கு நாங்கள் அடுத்ததுகளையும் பார்வையிடுவோம். அடுத்த நான்முகிக்கு ஒரு முகம் தோற்றவில்லை. இந்த அரியத்துக்கு 5 முகம் இருக்கின்றது. அரியம் இதுல இங்க எங்களுக்கு 1 2 தான் தோற்றுது, அப்ப 3 தோற்றவில்லை. ஆனா இது கன உரு, இதுக்கும் 3 தோற்றவில்லை. அப்போ 1 3 3 என்ற தவறு, 1 3 1 என்று இருக்கும். அப்ப இந்த விடை பொருந்தாது. திரும்ப இது அரியம், அரியத்துக்கு 2 தோற்றுகின்றபடியால் 3 தோற்றவில்லை. இது கன உரு, 6ல 3 தோற்றுகின்றது, 3 தோற்றவில்லை. இது நான்முகி, இது 4ல 3 தோற்றுகின்றது, 1 தோற்றவில்லை. ஆனபடியா இந்த விடையும் பொருந்தாது. முதலாவது விடைதான் பொருத்தமானது. இவை வடிவங்கள் உருவங்கள் தெளிவாக தெரிந்தால்தான் இந்த மாதிரியான வினாக்களுக்கு விடையளிக்க முடியும். அப்ப நாங்க பரீட்சை செய்வதற்கு முதல் பாடப்பரப்பு சார்பான சகல விடயங்களையும் தெளிவாக அறிந்திருத்தல் வேண்டும்.